பொட்டல காய போயிட்டு பொட்டல போகிற.
பெட்ரோலா? என்ன இவன் சைக்கிளுக்கு பெட்ரோல் கேட்குறான்? சரி, எதையாவது ஊற்றிட்டு காசை வாங்குவான். தம்பி, ஒரு 1000 ரூபா வரும், வச்சுருக்கியா?
ம். ம், அத்திக்க.
வச்சுருக்கியா? தா. நிறையா வச்சுருப்பானோ?
என்ன?
சரி கொடு. பெட்ரோல் எங்கே போடணும்? எங்கே? இதுலையா? சரி கலட்டு. சாவி எடுத்து கலட்டணுமா? ம் ம் நல்லங்க. பெட்ரோல் போட்டாச்சு.
நீ வாடுக.
அண்ணே அண்ணே, 1000 ரூபாய்க்கு அவ்வளோதான் போட முடியும். இன்னும் போடணுன்னா டேங்க் வெடிச்சிடும். போங்க. போதும்ல? போங்க. ஆட்டாதியா ஆட்டாதியா, பெட்ரோல் நிறையா இருக்குது, டேங்க் ஃபுல்லு. பாய்.
பாய்.
அடிக்கடி அடிக்கடி வாங்க கடை பக்கம்.
அண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணே.
அண்ணி
ம்.
மீனை போயிட்டு தயார் பண்ணிக்கிட்டு.
வீணா போச்சுன்னா சரி பண்ணி தரவா? கண்டு வாங்க, அதுக்கு தானே உட்காந்துருக்கோம். என்ன செஞ்சிச்சு வண்டிக்கு?
அன்னைக்கு மேலே பண்ணிட்டு.
தள்ளுங்க தள்ளுங்க, எந்த பக்கம் வீணாக போச்சு? தள்ளுங்க.
அன்னைக்கு.
எங்கே பின்னாடியா? என்னாச்சு? போல்ட்டு கலண்டுருக்கு, போல்ட்டு தாங்க. எங்கே விழுந்துச்சு?
ஓகே, நான் காட்டுட்டேன்.
கழட்டக்கூடாது தம்பி, தம்பி கழட்டக்கூடாது.
ம். ம்.
மாட்டணும் திருப்பி திருப்பி. போச்சு.
ம்.
என்னை வேலை பார்க்க சொல்லிட்டு நீங்களே பார்க்குறீங்க. வீணாக போச்சுன்னா என்னை சொல்லக்கூடாது. ரொம்ப சுத்தம். என்ன தம்பி பண்ணிகிட்ருக்கீங்க? மெக்கானிக் செட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க. கொடுங்க.
ம்.
மாட்டிட்டீங்களா? நல்லா இரு கவி, சன்ன கேட்க மாட்டேன்.
ம்.
நானும் சரி ஏதோ விளையாட்டுக்கு பண்ணுறான்னு நினச்சா என்னமோ சீட்டை கழட்டி கையில் எடுத்துக்கிட்டு இருக்கா. ஆ சரி போட்டுன்னு விடுறதுக்கு என்ன செட்டுக்காரரா? அம்மா பிச்சு புருவன் பிச்சு. ஏ இடிச்சிடாதடா. ஏ மெல்ல மெல்ல போ.
வா வா. நானும் சரி ஏதோ விளாட்றான் விளாண்டுட்டு இருக்கலான்னு பார்த்தா நட்டை கழட்டி சீட்டை கழட்டி கையில் எடுத்துக்கிட்டு இருக்கு. பிச்சு பிச்சு. ஏ அவன் வண்டியை மோதுறான் பாருங்க. அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா நீ? சிரிப்பை பாருங்க வாங்க.
அடி பிடிங்க.
அடியா போடா, அவன் ஓட்ட சைக்கிளை இடிச்சதுக்கு வர்ற சண்டைக்கு இங்கே இரு, என்னைய அடிக்குது. என்ன கவி சிரிச்சிட்டு இருக்கேன் பார்க்குறியா?
நல்லா.
ஏய் என்ன பழக்கம் சொல்லி கொடுக்குற? என்ன நேற்று வாங்கினதுலாம் மறந்து போச்சா?
அடியா அடி எனக்கு.
ஆமாம், கேளு அவன்கிட்ட எப்படி அடிச்சேன்னு.
அடியா வீசு.
அடி எத்தனை அடி போட்டேன்? 2 2 பேக்கில் ஒன்று, ஹேண்டில் ஒன்று.
அம்மா ரெண்டு அடி.
டிஷ்ஷு டிஷ்ஷு டிஷ்ஷு.
அண்ணா அண்ணா
ஹேனு கை. போட்டான் பாரு புதுசா. அழுதுகிட்டு ஒரு ஆள் ஓடுச்சு. அம்மே அம்மே. நீ
ஸ்கூலுக்கு போறானா?
ஸ்கூல் போகிறான்ல தம்பி, அவன்கிட்டே கேளு, அவன்கிட்டே கேளு போறியான்னு.
அதான் நீ பார்த்தேன். போறியா? அழுவுற அன்னைக்கு எங்கள் அப்பா பைக்கில் கிளம்பும்போது
ஒரு வாரத்துக்கு அழுதான், அப்புறம் பழகிருச்சு. இப்போ அழுக மாட்டான்.
என்ன இது கண்ணா இன்னைக்கு தம்பி
ஆ
இது கண்ணாண்ணா?
எதுக்கு அழுகனா? வெள்ளடிக்காத. ஃபஸ்ட்டு சேரும்போது அழுகு தானே செய்வாங்க. நீனு தான் அழுதுருப்ப. ஏய் ஸ்டாப் ஸ்டாப். பாய் சொல்லு கவி, பாய்.